அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் ஸ்ரீராம நவமி. இந்த ஸ்ரீராம நவமியை நம்ம எப்படி பாரம்பரியமான முறையில் நாம் கொண்டாட வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் காலையில் பத்து மணிக்கு ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய் பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரூபாய் பரிகாரம் அப்படின்னா ஒரு ரூபாயை ஸ்ரீராமராக பாவித்து நாம் எப்படி பூஜை செய்யணும், நம் வாழ்க்கையில் நாம் படுகின்ற கஷ்டங்கள், அதாவது குழந்தை பிறக்கணும், வேலை வேணும், அடுத்து வந்து கடன் அடையணும், இப்படியெல்லாம் நம்முடைய கஷ்டங்கள் இருக்கும்போது ஸ்ரீராம நவமி அன்று எந்த பொருளை ராமருக்கு சமர்ப்பணம் செய்தால் அவையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நாளைய தினம் பத்து மணிக்கு வரும். அந்த வீடியோவை பார்த்துட்டு நாளைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். இப்போ நாம் இந்த வீடியோவில் எப்படி பாரம்பரியமான முறையில் ஸ்ரீராம நவமியை கொண்டாடுவது அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் தவறாமல் காலையில் பத்து மணிக்கு வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஸ்ரீராம நவமி எல்லாருடைய வீட்டிலேயும், அதாவது பாரத நாட்டில் பாரதத்தில் வசிக்கின்ற அனைவரும், அதாவது ராமருடைய பட்டாபிஷேக படத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்யணும் அப்படின்னு நம்முடைய புராண கிரந்தங்கள் வந்து சொல்லுது. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து ராமர் படத்தை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ராமருடைய படத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்யலாம். ராமர் நமக்கு ஐஸ்வர்யத்தை அளிக்கக்கூடிய கடவுள். யாருக்கு எது வேணுமோ அதை வந்து ஸ்ரீராமர் வந்து தருவார். அவ்வளவு ஒரு அற்புதமான அருமையான கடவுள் ஸ்ரீராமர். நாளைய தினம் ஸ்ரீராம நவமி, ஸ்ரீராமர் பிறந்த நாள். அதனால் அவருக்கு நாம் எப்படி பூஜை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ராமர் படம் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அவருடைய படத்திற்கு மஞ்சள் குங்குமம் சந்தனத்தினால் அலங்காரம் செய்து மலர்களால் வந்து அலங்காரம் செய்து நாளைய தினம் காலை நேரத்தில் விளக்கேற்றி பூஜை வந்து செய்யலாம். காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு பூஜை பொருட்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தயார் பண்ணி வச்சுட்டு ஒரு மனை எடுத்து அந்த மனைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டு பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு ஒரு துணி அதற்கு மேலே பரப்பி ராமருடைய படத்தை அல்லது விக்கிரகம் இருந்தால் விக்கிரகத்தை வச்சுட்டு ஒரு விநாயகர் வச்சுட்டு விநாயகருக்கு பூஜை செய்து ராமருக்கு பூஜை செய்யலாம். இந்த மாதிரி செய்கின்ற வழக்கம் உண்டு. காலை நேரத்தில் எளிமையாக செய்திடலாம். அது மட்டும் இல்லாமல் காலையில் எதுவும் சாப்பிடக்கூடாது, மதியமும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஸ்ரீராம நவமி, கிருஷ்ண ஜெயந்தி இதெல்லாம் மாலை நேரத்தில் செய்கின்ற பூஜைகள், கார்த்திகை தீபம் இதெல்லாம். அதனால் வந்து மாலையில் தான் இவங்களுக்கு வந்து பூஜை செய்யணும். அப்படி இருக்கும்போது நாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. மாலை நேரத்தில் மறுபடியும் குளிச்சுட்டு பிரசாதங்களை தயார் பண்ண வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் அப்படின்றதுனால அந்த வெயிலுக்கு இதமானதை வந்து நாம் தயார் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் முன்னுமே நமக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்யணும் அப்படின்னா பானகம். இந்த பானகம் சூட்டினுடைய அந்த சூட்டை வந்து குறைக்க செய்யும் இந்த பானகம். பானகத்தை தயார் பண்ண வேண்டும். நல்லா சுத்தமான மடியான தண்ணீரை எடுத்து அதில் வெல்லம் போட்டு அது கரைந்த பிறகு அதை வடிகட்டி நாம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதில் வந்து ஏலக்காய், கிராம்பு பொடியாக இடித்து அதில் வந்து போடணும். சிலர் வந்து மிளகு கூட போடுவாங்க. போட்டு தயார் பண்ணி துளசி இலைகள் ஒன்று இரண்டு போட்டு தயார் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து பானகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் மோர், மோர் அதாவது கோமாதா பசுமாட்டினுடைய பால் வாங்கிட்டு வந்து அதை வந்து காய்ச்சி இளம் சூடாக இருக்கும்போது பொறை ஊற்றி அது வந்து ரொம்ப புளிக்கக்கூடாது. இதமாக புளித்த பிறகு அந்த தயிரை எடுத்து வச்சு அதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா சிலுப்பி தண்ணீர் நிறைய விட்டு அதை வந்து பக்குவப்படுத்தி எடுத்து அதில் வந்து அதாவது இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா கட் பண்ணி அதில் போட்டுட்டு நாம் தயார் பண்ணி வச்சுக்கணும். உப்பு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நீர்மோர். அடுத்து வடை பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சிறு பருப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது அதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊறிய பிறகு தண்ணீர் எல்லாம் வடித்து எடுத்த பிறகு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு இதில் போடலாம். மோரில் தான் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து கொஞ்சமாக நிறைய உப்பு போடக்கூடாது. ஏன்னா பருப்பு வந்து நிறைய உப்பு வந்து தாங்காது. கொஞ்சமாக அதில் போட்டுட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி போட்டுட்டு சிலர் வந்து கேரட்டு துருவி போடுவாங்க. சிலர் வந்து மாங்காய் சீசன் அப்படின்றதுனால மேக்சிமம் மாங்காய் வந்து போடுவாங்க. பச்சை மிளகா கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சு அதில் போட்டுட்டு அடுத்து வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து அதில் கொட்டிட்டு நல்லா கலரி விடுவாங்க. இந்த சிறுபருப்பு சூட்டை வந்து தணிக்கும், நீர்மோர் சூட்டை தணிக்கும், பானகம் சூட்டை தணிக்கும். அப்போது வெயிலுக்கு ஏற்ற பொருட்களை பிரசாதமாக தயார் பண்ணி இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து நாம் சாப்பிடும்போது நம்முடைய உடல் சூடெல்லாம் தணிந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால இதில் வந்து ஆன்மீகமும் இருக்குது, அறிவியலும் இருக்குது. இப்படி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து தயார் பண்ணி நாம் வச்சுட்டு அடுத்து வந்து காலையிலேயே நம்ம மனையெல்லாம் போட்டு ராமரை வந்து தயார் பண்ணி வச்சிட்டோம். அதாவது சிம்பிளாக காலையில் பூஜை செஞ்சுடணும். மாலையில் வந்து மறுபடியும் விநாயகர் பூஜை செஞ்சுட்டு அடுத்து ராமருடைய அஷ்டோத்திரம், சீதையினுடைய அஷ்டோத்திரம், ஆஞ்சநேயருடைய அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ரீராமா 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 இதற்கு மிஞ்சிய மந்திரம் கிடையாது. இதை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லி துளசி இலைகள், வில்வ இலைகள் இவற்றை வந்து சேகரித்து வச்சு இவற்றால் கரும் துளசி, லக்ஷ்மி துளசி, அடுத்து வில்வம், மருவம், தவனம், மலர்கள், தாமரை, மல்லிகை மலர்கள் இப்போ வந்து வருது அப்படின்றதுனால மல்லிகை மலர்களை வாங்கி வச்சு ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு மலராக நாம் வந்து அர்ச்சனை பண்ணி எப்பொழுதும் வந்து மகாவிஷ்ணு, லக்ஷ்மி தேவி, ராமர், சீதை இவர்களெல்லாம் பூஜை செய்யும் போது ஒருவரை மட்டும் பூஜை செய்யக்கூடாது. அதனால் மகாலட்சுமி மந்திரங்களையும் சொல்லி பூஜை, அதாவது மகாலட்சுமியே நமஹா அப்படின்னு மூணு முறை சொன்னால் கூட போதும் சொல்லி மல்லிகையால் நாம் அர்ச்சனை பண்ணி தூப தீப ஹாரதி நைவேத்தியம் எல்லாம் காட்டி வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் எல்லாத்தையும் நைவேத்தியமாக சமர்ப்பணம் பண்ணி குடும்பத்தோடு எல்லாரும் வந்து ராமர்கிட்ட வேண்டி பூஜையை வந்து முடிக்கணும். ஸ்ரீராம ஜெயத்தை முடிந்தால் எல்லாருமே நூற்றி எட்டு தடவை வந்து எழுதணும். இது ரொம்ப சிறப்பு. வீட்டில் ராமாயணம் புத்தகம் இருந்தால் அதை படிப்பது, ராமாயண புத்தகத்திற்கு மஞ்சள் குங்குமம் பூ வைத்து வணங்குவது, இதெல்லாம் வந்து சிறப்பு. நம்முடைய குழந்தைகளுக்கு ராமர் யார், சீதை யார் இவர்களை பற்றி சொல்லுவது, ராமாயணத்தை படிக்க சொல்லி வலியுறுத்துவது, இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பானது. இப்படி நாம் வந்து ஸ்ரீராம நவமியை கொண்டாட வேண்டும். உங்களால் முடிந்ததை வந்து செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.